பொதுவாக நாம் வீடு வாங்கும் பொழுது மூன்று வழிகள் இருக்கின்றன. அதாவது மேம்பாட்டு நிறுவனத்திடமிருந்து வாங்கப்படும் வீடு, டைரக்ட் டெவலப்பர் என்று சொல்லுவோம். இன்னொருவரிடமிருந்து வீடு வாங்கப்படும் வீடு, அது ஏற்கனவே வீடு வாங்கியிருக்காங்களே அவங்க இருந்து வாங்கப்படும் வீடு, அது வந்து சப்சேல் அப்படி சொல்லுவோம். மூன்றாவதாக ஏலத்துல வாங்கப்படும் வீடு, அதாவது ஆக்ஷன்ல வாங்குற வீடு. நிறைய வழிகள் இருக்கின்றன. இந்த மூணு வழிகள் தான் வந்து நம்ம மெயினா வந்து கடைபிடிக்கின்றோம். ஓகே, இன்றைய சிந்தனைக்கு வந்து சப்சேல், அதாவது ஏற்கனவே வீடு வாங்கியிருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து வீடு வாங்கும் பொழுது கட்டாயமா வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் பணம் செலுத்துவதற்கு முன்பு. ஏன்னா வந்து நிறைய ஸ்கேமர்ஸ் இருக்காங்க, நிறைய வந்து ஏமாத்துறவங்க நிறைய இருக்காங்க, ஏமாறுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நம்ம வீடு விற்கிறாங்க இல்லையா, அந்த உரிமையாளர் இருக்காங்களா, அவங்க என்ன செய்வாங்கன்னா பொதுவாக வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், அதாவது அந்த வீடு விற்பனை செய்வதற்காக ஒரு ஏஜென்ட் வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஓகே, அந்த ஏஜென்ட் தான் வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. இது வந்து பொதுவாக நீங்க உங்களுக்கு நேரடியாக வந்து அந்த உரிமையாளர் தெரிஞ்சிருந்தா அது வேற, அது இன்னொரு காணொலி நான் சொல்றேன். இன்றைக்கு வந்து நீங்க ஒரு ஏஜென்ட் வந்து நீங்க வீடு வாங்கும் பொழுது என்ன செய்யணும்? அப்ப ஏஜென்ட் என்ன செய்வாங்கன்னா உங்களை வந்து வீடு பார்க்கறதுக்கு காட்டுறதுக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்ப நீங்க போய் வீடு போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா கன்ஃபார்மா நான் வாங்க போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அப்ப ஏஜென்ட் என்ன சொல்லுவாங்கன்னா 2% இல்ல 3% வந்து முன்பணம் செலுத்த வேண்டும் சொல்லுவாங்க. ஓகே, செலுத்தணும்னு சொல்லிட்டோம்னா அவங்க கட்டாயமா நீங்க என்ன செய்யணும்னா பணம் செலுத்துவதற்கு முன்பு அவங்களோட பிசினஸ் கார்டு வாங்கிக்கோங்க. அந்த ஏஜென்ட் பிசினஸ் கார்டு வாங்கிட்டு அவங்களோட REN number இருக்கும், ரேன் நம்பர் இருக்கும். நம்பர் எடுத்து நீங்க மொத்தம் கட்டாயமா வந்து செக் பண்ணணும். LPPEH, ஓகேங்களா, LPPEH வந்து கூகுள் பண்ணீங்கன்னா நீங்க அவங்க வந்து செக் பண்ணலாம். அந்த ரேன் நம்பரை வச்சீங்கன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க இல்லையா நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க பணத்தை செலுத்தும் பொழுது கட்டாயமாக அந்த ஏஜென்ட் வந்து எந்த நிறுவனத்துல வேலை செய்யறாங்களோ அந்த நிறுவனத்தின் பேரில் தான் நீங்க அந்த பணத்தை நீங்க செலுத்த வேண்டும். அப்படி செக் கொடுத்தீங்கன்னா, அப்படி கேஷா கொடுத்தீங்கன்னா ரசீது வாங்கிக்கோங்க. அந்த நிறுவனத்திலிருந்து ஒரு ரசீது வாங்கணும் கட்டாயமா. அந்த நிறுவனமும் வந்து LPPH வந்து பதிவு பண்ணிருக்காங்க இல்லையா நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து முக்கியமா கட்டாயமா வந்து நீங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க பணத்தை செலுத்திட்ட உடனே தான் அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. நீங்க கட்டாயமா நீங்க டாக்குமெண்ட் கேட்கணும். கிராண்ட் காப்பி கேளுங்க, ஓனர் கை IC copy கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து சுக்காய் பின்தூர் ஒரு காப்பி கேளுங்க. ஏன்னா நீங்க இங்க வாங்குற வீடு இதுதானா அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா வீடு காட்டுற ஒரு வீடு, ஆனா வந்து ஆக்சுவலி வேற ஆள் வீடு காட்டிட்டு உங்களை ஏமாத்துறதுக்காக உங்க பணத்தை பறிப்பதற்கு நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி டாக்குமெண்ட் கிடைச்சிட்டோன்னா முக்கியமா நீங்க என்ன செய்யணும், கட்டாயமா ஒரு வழக்கறிஞரை சந்தித்து நீங்க மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரிங்களா? செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.